ஆஹ் வணக்கம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருது. ஸோ அதுக்காக வந்து ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்காங்க. நானும் நான் சார்ந்த கட்சிக்காக மக்களுக்காக என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இப்போ வந்து நான் நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து புதுசாக நிறைய கட்சிகள் வர்றாங்க, பழசாக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் என்னவே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் கான்ஃபிடண்டாக இருப்பாங்க. அந்த லெவலில் தான் நான் வந்து சொல்ல வரேன். இப்போ என்னன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் நடக்குது. அஹ் நிறைய கட்சிகள் வந்து வந்து போகுது. ஆனால் திமுக மட்டும் ஒரு ஸ்டேபிளாக நிற்கிறாங்க. ஸோ அவங்களோட ஸ்டெடி என்னன்னு சொல்லி நான் வந்து பாயிண்ட் அவுட் நோட் பண்ணேன். இப்போ இந்த அவங்க வந்து முன்னாடி நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நல்லது பண்ணுற மாதிரி ஒரு டேபிளும் கால்குலேட் பண்ணி போட முடியாது. அதில் வந்து ஒன்று எடுத்தால் தொண்ணூத்தொம்பது வந்து மைனஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து மைனஸ் வந்து இதை பண்ணதுக்காக போடுற வீடியோ இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பிராண்ட் டிஎம்கே வந்து இப்போ இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு ஷோரூமுக்கு போகிறோம், டிவி வாங்கன்னு போகிறோம், அங்கே வந்து பல பிராண்ட் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ம், அஹ் நிறைய புது மாடல்ஸ்லாம் வந்து நிறைய ஃபெசிலிட்டி இருக்கும். அதை எதையுமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அவங்க மைண்டில் ஒன்று செட் ஆயிரும். அஹ் அவங்க வந்து அதனால அதை தான் போய் வாங்குவாங்க. ஆனால் அதை விட கம்மியாக பணம் வச்சிருக்கவங்க வந்து ஒரு சின்ன டிவி வாங்கிட்டு போய் நல்ல அஹ் இது எடுப்பாங்க. இப்போ மொபைல்லேயே நம்ம பார்த்துக்கிட்டோம், அந்த மாதிரி தான். இப்போ வந்து மற்ற இப்போ நான் இருக்கிற tvk கட்சியாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நான் நல்லா போடுன்னு சொல்லி கேட்கணும். ஆனால் நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் எங்கள் தாத்தா இந்த கட்சியில இருந்தாரு, எங்கள் பாட்டா இந்த கட்சியில இருந்தாரு, எங்கள் அப்பா இந்த கட்சி, எங்கள் தந்தை இந்த அப்படி ஒவ்வொன்றா சொல்லி ஒவ்வொருத்தரா உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க ஓட்டு போட. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டு இந்த இதை டிபெண்ட் பண்ணியே அவங்களுக்கு வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து கால்குலேட் பண்ண வேண்டியது. இந்த ஓட்டு வந்து முக்கியமாக வந்து இப்படி இந்த மாதிரி போகக்கூடாது. ஏன்னா நம்ம தான் வந்து இது எல்லாமே டோட்டலாக வந்து சேஞ்சஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ அஹ் இந்த கமர்ஷியல் ஃபீல்டில் போனாலும் நான் வந்து இந்த டிவி இதுன்னு நான் சொல்லிட்டேன். அதே இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு சாதாரண ஆர்டினரி மனிதனாக இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா சிம்பிளாக என்னதான் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போவாங்க நிறைய, இல்லை ஒரு ஜூஸ் கடைக்கு போவாங்க நிறைய வந்து அந்த ஜூஸ் கடையில் மெனு கொடுப்பாங்க. இவங்களோட மைண்டில் என்ன வந்து உட்காந்துட்டு இருக்கும்னா, ஆஹ் இவங்க இங்கேருந்து போகும்போதே அவன் மெனுவை கொடுக்க மாட்டான், ஜஸ்ட் ஒரு சார்ஜா ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுவோம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட ரேட்டு கம்மியாக அதை விட ஹெல்த்தியான ஐட்டங்கள்லாம் இருக்கும். ஆனால் நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ வந்து வாய்ப்பு கொடுத்தாதான் எதுவுமே வந்து ஒரு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் நம்ம சொல்றது, நீங்கள் வந்து க ப- காலங்காலமா இந்த கட்சிக்கே கொடுத்துருந்தீங்க, இன்னைக்கு வந்து இந்த கட்சியில இருந்து உங்களுக்கு கிடைக்கிற இதை விட வ- புது கட்சியில வந்து நிறைய இருக்கும். ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பழைய நாள் நம்ம சொல்ற என்னோட ஒரு வேர்டு இதுதான், opportunity makes a man perfect. So வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்காம எதுவுமே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது. வாய்ப்பு கொடுங்க, அஹ் அதனோட ரிசல்ட்டை பாருங்க. ஸோ அதனால வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து பிராண்டை பார்க்காம நீங்கள் வந்து ஃப்ரெஷர்ஸை பார்க்கணும். அதில் தான் வந்து எ- ஊ- ஊர்லேயே ஒன்று சொல்லுவாங்க, அஹ் இளங்கன்று பயமறியாதுன்னு அது மாதிரி தான். அதனால புது கட்சிக்கு ஓட்டு போடுங்க. புது கட்சி வேற ஒன்றும் இல்லை, டிவிகேக்கு ஓட்டு போடுங்க. வின் பண்ண வைங்க, மாற்றத்தை காணுங்க. பிராண்டை தூக்கி அந்த பக்கமாக க ஹேங்கிங்கில் தொங்க போட்டுக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுற டிவிகேக்கு வந்து வாக்களிங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல தகவல் சந்திக்கிறேன். நன்றி. பாய்.